ஒரு வீட்டுல சாராயம் கொடுத்துட்டு நீங்க சொத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க ஆனா விவசாயிங்க வந்து அவங்களால விவசாயம் பண்ண முடியலன்னா அவங்களுக்கு என்ன தலைவர்கள் பண்ணி கொடுப்பீங்க அதுதான் முதல்ல பிரச்சனை இருக்கு தாலி அடமானம் வச்சுட்டு வீடு பத்தத்தை அடமானம் வச்சுட்டு சொத்தெல்லாம் வித்துட்டு அவங்க விவசாயம் பண்ணி கொடுத்தாங்க எங்க இருக்கிறது எல்லாருக்குமே கேக்குறேன் அஞ்சு லட்சம் அவங்க என்ன பண்ணாங்க விவசாயிங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தாங்க விவசாயி கொடுத்திருந்த விவசாயிகளுக்கு ஒண்ணு பண்ணாததுனால தான் இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் அந்த ஸ்கீம்ஸ் ஒரு முன்னூறு நானூறு ஸ்கீம்ஸ் இருக்கு அது எல்லாருக்கும் பயன்படுத்துறாங்க பக்கத்துல இருக்கிற கர்நாடகா இருக்கட்டும் இல்லன்னா ஆந்திர பிரதேஷ் அண்ட் கேரளா இருக்கட்டும் இல்லன்னா நீங்க தெலங்கானா இருக்கட்டும் எல்லா இடத்துலயும் உங்களுக்கு ஸ்கீம்ஸ் இருக்கு ஒரு முன்னூறு நானூறு ஸ்கீம்ஸ் வந்து அவங்க எல்லாமே பயன்படுத்துறாங்க ஆனா தமிழகத்துல மட்டும் ஒரு முப்பது கூட தாண்டல அப்படி இருக்கும்போது நீங்க எது அந்த தடை வைக்கிறீங்க உங்களால எதுவும் பண்ண முடியல அதே மாதிரி அந்த மத்திய அரசாங்கம் நம்மளுடைய விவசாயிகளுக்காக எதுவும் நல்ல ஸ்கீம் பண்ணுவாங்க அது கூட நீங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல ஏன்னா உங்க மனசுல என்ன இருக்கு எதுவும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தா ஐயோ பாஜக எவ்வளவு நல்லது பண்றது எதுவுமே பண்ணலைன்னா உங்க மனசாட்சி உங்களை வந்து கேள்வி கேட்கு கேக்குது அதனாலதான் நீங்க அதை பண்ணாம இருக்கீங்க ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை பெண்கள் முன்னாடி வரணும் முன்னேறணும் பொருளாதார ரீதியாக நான் வந்து சொன்ன கால நிற்கணும் இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லும் போது எந்த பெண்களுக்கே நம்ம நம்மளால என்ன பண்ண முடியுமோ அது எல்லா எல்லா உடலையும் சொல்லிக்கிறானே இருக்காங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க இப்ப பொங்கலுக்கு நீங்க என்ன பண்றீங்க பக்கத்துல ஆந்திர பிரதேசம் நீங்க திறமை வாங்க ஏன் நம்ம தமிழகத்துல பொங்கலுக்கு வந்து திறமை வராதா பொங்கலுக்கு வந்து திறமை வராதா இங்க விவசாயம் பண்றது இல்லையா திறம்புக்கு அப்ப ஏன் ஆந்திர பிரதேசத்துல இருந்து கொண்டு வந்தீங்க அப்போ நீங்க நம்மளுடைய விவசாயிகளுக்கு ஒண்ணுமே பண்ணி கொடுக்கல அதனாலதானே நீங்க ஆந்திர பிரதேசத்துல கொள்முதல் சொல்றீங்க சரிங்க நீங்க இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு வந்து அது எல்லா வசதி பண்ணி கொடுங்க ஒவ்வொரு வருஷம் பொங்கலுக்கு வந்து எனக்கு இருக்கிற திரும்ப வேணும் ஏன் பண்ண மாட்டாங்க பண்ணாக்க அவங்க அவங்க கேள்வி கேட்கற அளவுக்கு ஆயிடுவாங்க விவசாய கேள்வி கேட்க கூடாது சொன்னது மட்டும் செய்யணும் இந்த திட்டம் அவங்க பண்ணி குடுக்கறாங்க சொல்லுங்க பிரதான் மந்திரி கிசான் யோஜனா இருக்கு அதுல எத்தனை பேரை வந்து லாபம் அடைஞ்சிருக்காங்க சொல்லுங்க எத்தனை திட்டங்கள் நீங்க லோனு வாங்கல லோனுக்கே வந்து இப்ப இன்னைக்கு பேசும்போது சொன்னோம் நீங்க ஒரு சின்ன நீங்க வந்து ஒரு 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 இட்லி ஓபன் பண்ணணுமா இட்லிக்கு வந்து இட்லி மாவிக்கிறது ஒரு மிஷின் வேணுமா அது கூட நாங்க கடன் தயாரா தயாராகணும் ஆனா எத்தனை பேர்கிட்ட அதை கொண்டு போய் சொல்றீங்க எத்தனை பேர் வந்து பினான்சியல் இண்டிபென்டன்ஸி இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க உங்களை நம்பி மட்டும் மக்கள் வாழணும் உங்களை நம்பி மட்டும் மக்கள் இருக்கணும் ஏன்னா அவங்களும் ஏமாத்தினாதான் என்னால வந்து பணம் சம்பாதிக்க முடியும் நிலைமைதான் இன்னைக்கு திமுக இருக்கு அப்படிதான் அந்த அஞ்சு வருஷமா செயல இருந்திருக்காரு எலெக்ஷன் இருக்குல்ல எலெக்ஷன் இருக்கு நீங்க வந்து அப்படியே பாத்தீங்கன்னா நம்மளுடைய வந்து சானிடரி ஒர்க்கர்ஸ் எத்தனை வருடமாக வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தீங்க நம்மளுடைய எல்லாமே ஆசிரியர்கள் எத்தனை போராட்டம் நடத்தினாங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க வந்து அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்ல நீங்க தேர்தல் அறிக்கையில எவ்வளவு விஷயங்கள் சொன்னீங்க நாங்க வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் ஆறு மாதம் கொடுப்பீங்க அதுக்கப்புறம் நீங்க குடுக்கவே இல்ல இப்போ மறுபடியும் ஆறு மாதத்துக்கு முன்னாடிதான் மறுபடியும் ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்போ நீங்க மத்தியில நடுவுல இருக்கிறத அந்த நாலரை வருஷம் என்ன பண்ணீங்க நீங்க உங்களுக்கு போன வருஷம் இல்ல நான் குடுக்கல இப்போ உங்களுக்கு பரிசு சொல்றீங்க நீங்க வந்து ரேஷன் கடையில வந்து மூவாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்குறாங்க ஏன் இதுக்கு முன்னாடி இந்த எலக்ஷனுக்கு முன்னாடி யாரும் ரேஷன் கடையில பொருட்கள் வாங்குறது இல்லையா வாங்குறாங்கல்ல அப்ப ஏன் நடுவுல நீங்க கொடுக்கல அவங்க சொல்லுவாங்க பண்ணாதது நாங்க பண்ணிருக்கோம்னு சொல்லுவாங்க இதே வந்து இத்தனை பேர் வந்து கலாச்சாரம் குடிச்சிட்டு இறந்திருக்காங்க அது எல்லாத்துக்கும் நாங்க காரணம்னா சொல்ல சொல்லுங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல வீட்டுல இருந்து ஒரு பெண் வெளியில போனாத வீட்டுக்கு திரும்பி வர வரைக்கும் ஒவ்வொரு தாய்மார் எனக்கு என்ன மாதிரி ஒரு படிச்சவங்க என்ன மாதிரி வந்து ஒரு வசதியில இருக்கிறவங்க தாய்மார்களும் நான் சேர்த்து சொல்றேன் திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டி உக்காந்துட்டு இருக்கோம் நாங்க ஏன்னா என் பசங்க வண்டியில போறது இல்லை என் பசங்க வந்து ஊபர் எடுத்துட்டு ஓலா எடுத்துட்டு போயிடுவாங்க சோ திரும்பி வீட்டுக்கு வர வரைக்கும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உக்காந்துட்டு இந்த நினைவுல இன்னைக்கு தமிழகம் இருக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு தூங்கிட்டு இருக்காரு தூங்கி முடிச்சுட்டு பேசுவாரு யாருக்கு பாதுகாப்பு இருக்கு உங்க வீட்டுல உங்க தெருவுல தெரு பெண்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பு பெண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு இருக்கு வேற யாருக்கு பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க சென்டாப் ரோடு தாண்டி போனீங்கன்னா ரோடு வந்து ரோடு வந்து போடுறாங்க ரோடுல வந்து கல்லு நீங்க ரோடு பிச்சு எடுத்துடலாம் அந்த அளவுக்கு ரோடு போடுறீங்க உங்க ரோடு மட்டும் பல்லாறு கிடையாது குழி கிடையாது ஒண்ணும் கிடையாது கரெக்டா இருக்கு ரோடு மத்த ரோடு எத்தனை பேர் கட்டு கஷ்டப்படுறாங்க இன்னைக்கு விஜய் வந்து என் சக நடிகர்னா நான் சொல்ல மாட்டேன் என்னோட தம்பி முறை அவரு நான் தம்பி தான் சொல்வேன் அவரை நான் தீதி தான் கூப்பிடுவாரு ஆரம்பிச்சிருக்காரு ஒரு கடைசி படம் சொல்றதுல கொஞ்சம் வருத்தம் தான் ஏன்னா அவருடைய பெரிய ரசிகை நானு அவருடைய டான்ஸ் இருக்கட்டும் அவருடைய ஒரு ஆக்ஷன் படங்கள் இருக்கட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சோ ஒரு தம்பி வந்து கடைசி படம் சொன்னோன்னே கொஞ்சம் ஷாக்கிங் தான் இருந்தது எனக்கு ஒரு புது பயணத்தை அவர் ஆரம்பிச்சிருக்காரு அதுக்கு அவருக்கு வாழ்க்கை காட்சி அவர்களுடைய பயணத்துல பல முன்னாள் அமைச்சர்கள் மூத்தவர்கள் எல்லாரும் அவரை தான் எடுத்துக்கோங்க பாக்குறீங்க இந்த கருத்து கணிப்புல கூட இரண்டாவது பொது கரு கணிப்பு மட்டும்தானே விட்டு இருக்காங்க வேற யாருமே இது வரைக்கும் இதே மாதிரி இதே மாதிரி ஒரு கருத்து கணிப்பு இருந்தது பாஜக பாபுக்கு வராது நிதிஷ் ஐயா அவர்கள் திரும்பி வரமாட்டாது ஆனா எல்லா கருத்து கணிப்பு வந்து நாங்க மாதிரி மாதிரி அதே திறந்து போறதுல சமீபத்துல நிறைஞ்ச ஒரு கருத்து கணிப்புலயே வந்து இதுதான் சொன்னாங்க லோக்கல் பாடில பாஜக வாய்ப்பு இல்ல ஐம்பது வேற யாருமே ஜெயிக்கா சிங்கிள் லாங்குவேஜ் நாங்க ஜெயிச்சிருக்கோம் இப்போ அந்த கருத்து கணிப்பு எடுக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன் வரும் தேர்தல்ல அதிமுக பாஜக ರಾಜಕಾಂಚಿನ ஜெயிக்கಬಹುದುรรค التنفيذারেமா تصير거든 அதே மாதிரி ஆassam बिहार ਨੇ பாஜக डेफिनेटली गवर्नमेंट ಫಾರ್ಮ್ ಮಾಡಬೇಕುรรค التنفيذले ಅದು ಹೆಲ್ದಿ ಸೊ ನಾನು ಹೇಳೋದಕ್ಕೆ ಆದ್ ಹಿಂದಿನ ತಾನೇ ಮಾಡ್ತಿದ್ರು ಅದெல்லாம் ಒಂದು ಓವರ್ ವಾರ್ ಅನ್ಕಂತ बोर आगे आगे। आगे प्रुकर प्रुकर देल और क्लिक देल के ब्रैकेट के बोर्ड पे पानी सुना आपने और ऐसे पूरा ना आपके मुताबिक वो बादशाह वाले बना है वो प्लीज तो आया वाला बात है आपके बारे में बात करते हैं और उनके सुना है ये आप भी सुन रहे हैं और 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 आप भी அங்க வந்து தெரியறீங்க இல்ல வந்து சொல்றோம் சரி சரி இங்க வரேங்க வந்து தெருவுல வந்து பாரு பாபு இதெல்லாம் ஆரம்ப சேர்றோம் நான் ஏ தா சேர்றோம் ஆரம்பிச்சது நம்ம எல்லாரும் இந்த நடுவுல ஒருத்தர் நடத்தா நம்ம மேல மெடம தோணணும் ஜெயிக்கணும் புத்தகல்ல பேஸ்புக் மேல ஏமுகாவா இல்ல வெட்டினதா டீம் மேட்ைய வந்து ஆ டீமுகாவை எதிரே பார்க்கறாங்க மக்கள் மட்டும் டீமுகாவை எதிரி பார்க்கல நான் எது புதுச்சேரியில பேசும்போது எல்லாருக்கும் ஆசை இருக்கிறதுக்கு அவர் வந்திருக்காரு மக்கள் அவர் பார்க்கறதுக்கு வராங்க அந்த மக்களுடைய கூட்டத்தை பார்க்கும் போது அவருக்கு நல்ல விஷயங்கள் தானே அந்த தைரியம் வருதுன்னா சொல்லிக்கிறதுக்கு ஒரு தைரியம் இல்லை திமுக எதுக்கு நிக்கிறதுக்கு அவருக்கு தைரியம் இருக்குல்ல புதுசா வந்தாலும் நான் தைரியமா நிப்பேன் அது பாராட்ட ஒரு அட்வைஸ் அவருக்கு தேவையில்லை ரொம்ப புத்திசாலி ஆரம்பிருக்காரு ஆரம்பித்தோம் நல்லபடியா அவர் வந்து என்ன ஆசைப்படுறாரோ அது எல்லாருக்கும் என்னுடைய கம்மிங்கிறது முறைன்னு வாழ்க்கை